திரெளபதியின்👑சுயம்வரம், அறமும் அன்பும் இணைந்த அவசரம். பாஞ்சால நாட்டின் மன்னர் திருபதன் தன் மகள் திரெளபதிக்காக சுயம்வரம் ஏற்பாடு செய்தார். தகுதி வாய்ந்த அனைத்து வீரர்களும் அழைக்கப்பட்டனர். பாண்டவர்கள் தங்கள் அப்பருகையில் சாமானியர்கள் போல சுயம்வரத்திற்கு திருப்பதர் அரண்மனைக்குச் சென்றனர். அழகின் சொரூபமான திரெளபதி சுயம்வர மண்டபத்தில் நுழைந்து அனைவரின் கவனத்தையும் ஈர்த்தாள். மண்டபத்தின் மத்தியில் பெரும் வில்லை தொடுப்பது சுயம்வரத்தின் சவாலாக இருந்தது. பல அரசர்கள் முயன்றும் வில்லை குவிக்க முடியாமல் தோல்வியடைந்தனர். அர்ஜுனன் வேஷத்தில் இருந்து எழுந்து வில்லை எளிதாக குவித்து இலக்கை அடைத்தான். திரெளபதி மகிழ்ச்சியுடன் அர்ஜுனனுக்கு மாலை அணிவித்தாள். பாண்டவர்கள் தங்கள் உண்மையான அடையாளத்தை வெளிப்படுத்த அனைவரும் அதிர்ச்சியடைந்தனர். திரெளபதி பாண்டவர்களுடன் திருமணம் செய்து கொண்டாள். திரெளபதி மற்றும் பாண்டவர்கள் சக்தி, அறம் மற்றும் தீர்மானத்தின் புதிய பயணத்தை தொடங்கினர்.